அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் 651வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 651வது நாளில், அதாவது ஏறத்தாழ 21வது மாதத்தை கடந்து 22வது மாதத்திற்கு போய் கொண்டிருக்கிறது. சில போராளிகள் குழுக்கள் அமெரிக்கா, யூரோப்பியன் யூனியன், இஸ்ரேல், அவர்களுடைய ப்ராக்சி இஸ்ரேல், இவற்றை தாக்குப்பிடிப்பது ஒரு எலெக்டட் கவர்மெண்ட் இல்லை, ஒரு அரசாங்கம் இல்லை. அந்த பக்கம் இந்த பக்கம் திருப்பி உதவிகளை பெறக்கூடிய எந்த வாசலும் இல்லை. பக்கத்தில் இருக்கின்ற அரபு நாடுகள்லாம் விழுந்து விழுந்து இஸ்ரேலுக்கு உதவிகளை செய்து கொண்டு ஆதரவு தெரிவித்துக் கொண்டு அதனோடு கொஞ்சம் குழாவிக் கொண்டு இருக்கின்ற நேரத்தில் போராளிகள் குழுக்கள் அதை தாக்குப்பிடித்து கொண்டிருக்கிறார்கள். இது பற்றி பல ஆய்வுகள் இந்த வீக்கெண்டில் வெளியில் வந்திருக்கிறது. அதில் ஒன்று இஸ்ரேலினுடைய தோல்விகளை பட்டியலிடுவதாக இருக்கிறது. போனவுடனே எல்லா ஹாஸ்டேஜஸும் மீட்டுருவேன், டனல்ஸை க்ளோஸ் பண்ணிடுவேன், ஹமாஸை அழிச்சிருவேன், ஹமாஸ் ஃப்ரீ காசான்னு சொன்னான். இப்போது ஹமாஸினுடைய எந்த இதையும் அவர்களால் அழிக்க முடியவில்லை என்பது மட்டுமில்லை, ஹமாஸ் புதிய பலத்தை பெற்று புதிதாக ஒரு அக்ரஸிவ் மோடில் இஸ்ரேலிய இராணுவத்தினரை கைது செய்கின்ற வழியில் போய்கொண்டு இருக்கிறது. அதனுடைய ஃபைட்டிங் கெப்பாசிட்டி கீழே வந்திருக்கான்னா இல்லை. அதனுடைய எண்ணிக்கை, இராணுவ எண்ணிக்கை குறைந்திருக்கிறதா என்று போராளிகளின் எண்ணிக்கை குறைந்திருக்கிறதா என்று சொன்னால் இன்னும் அப்படியே தான் இருக்கிறது என்பதை இஸ்ரேலிய ஊடகங்களும் இஸ்ரேலிய முன்னாள் இராணுவ அதிகாரிகளும் எஸ்தக் பிரிக்கு, ஐசக் பிரிக்கு போன்றவர்கள் அதை சொல்லுகிறார்கள். எஹுத் ஓல்மர்ட் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். லாபிட், யார் லாபிட் என்பவரும் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவர்களே ஒத்துக்கொள்கிறார்கள். அடுத்தது டனல்ஸை ஒழிக்கிறது, தண்ணியை விட்டுருவேன், மத்திய தரை கடலில் இருக்க கடலை இங்கே கொண்டு வந்து விட்டுருவேன். இந்த முட்டாளுக்கு இவ்வளவு நாளும் அவர்களுக்கு டனல்ஸ் இருக்குங்கிறது எனக்கு தெரியும், சுரங்கப்பாதைகள் இருக்குங்கிறது இஸ்ரேலுக்கு தெரியும். ஆனால் தண்ணியை விட்டு அழிப்போங்கிறது வாட்டர் ப்ரூஃபாக அதை அங்கே பண்ணியிருக்காங்க, உன்னுடைய தண்ணி அங்கே ஒன்றையும் செய்ய முடியாதுங்கிறத இவன் தெரிஞ்சிருக்கல. ஆனால் அதே சுரங்கப்பாதைகளை பூபி ட்ராப்பாகவும் ஒரு பெரிய யுக்தியாக அதுக்குள்ளால வர வச்சு அதனோட நிறைய இடத்துல ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. இவன் அதுதான் நினச்சி போகிறான். திடீர்னு ஒருத்தன் தலையை காட்டுறான், அங்கே தான் டனல்ஸ்னு போகிறான், அழிஞ்சான். இப்போ ஒரு 4-5 நாளாக தான் அந்த அழிவு மிகவும் குறைவு. ஆக டனல்ஸு இஸ்ரேலுடைய புதைகுழியாக மாறியதை தவிர, அழிவின் பாதையாக மாறியதை தவிர, அவர்களை 50 பேர் 100 பேர் என்று அழிக்கின்ற ஒரு பகுதியாகத்தான் இருக்கிறதே தவிர இன்னும் அதனுடைய பலம் அப்படியே இருக்கிறது. அடுத்தது நெக்ஸாரின் பிளானை கொண்டு வந்தால் நார்த்தையும் சவுத்தையும் பிரிச்சிருவேன், அதனால் நார்த்தில் இருக்கிறவங்க சவுத்துக்கு வர முடியாது, சவுத்தில் இருக்கிறவங்க நார்த்துக்கு வர முடியாதுன்னு ஒரு ட்ரூஸ் வந்தது. அதில் 10 லட்சம் மக்கள் நார்த்துக்கு போனாங்க. அவங்கள இப்போ உணவுப் பொருள் தரேன்னு சொல்லி அழைச்சி கொலை செய்கிற அந்த திட்டத்தை தவிர வேற எதுவும் உணவுப் பொருள்களை தடுத்தும் கொடுத்தும் எடுத்தும் அவர்களை கொலை செய்கிற ஒரு திட்டம் தான் அவங்கள்ட்ட இருந்தது. அது மட்டும் அந்த ஒரு திட்டம் தான் கொலை செய்கிறதுக்கு பயன்பட்டுருக்கு. ஹமாஸ் அழிக்கிறதுக்கு பயன்படலை. போராளிகள் குழுக்கள் யாரையும் கை வைப்பதற்கு பயன்படலை. அங்கே போய் ஈரானில் போய் IRGC கமாண்டர்லாம் அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன்னு சொன்னால் இங்கே அப்படி இல்லை. கமாண்டர்ஸ்லாம் ரோட்டில் நின்று சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். இந்த கமாண்டர்ஸ் எங்கேயுமே பத்திரமாக இருப்பதில்லை. அவர்கள் ரோட்டில் இறங்கி இஸ்ரேல் இராணுவத்தோடு மோதி கொண்டு இருக்கிறார்கள். அப்படி தான் யஹ்யா சின்வர் ஷஹீதானார். அடுத்தல பிலாடெல்பியா காரிடர், அது ஒரு 14 கிலோமீட்டரை வச்சு கொஞ்ச நாள் கதை ஓட்டினான். இதெல்லாம் இஸ்ரேலிய மக்களை ஏமாற்றுவதற்கு பயன்பட்டதை தவிர அவனுக்கு எந்த பலனையும் கொடுக்கவில்லை. அடுத்தது ஜெனரல்ஸ் பிளான் கொண்டு வந்தான். ஜெனரல்ஸ் பிளான்னா என்னன்னா, காசா மக்களை எல்லாம் ஒரு பகுதியில் கொண்டு வந்து அதை அப்படியே அடைச்சி வச்சிருக்கோம்னா அது ஃபெயிலுவர். அடுத்தது கிடியான் சாரியட், இது அவ்வளோ எங்களே சொல்லுவாங்க. கிடியான் சாரியட்லாம் அந்த ரதமெல்லாம் அடித்து நொறுக்கி ஒன்றும் இல்லாமல் ஆக்கி இப்போ நம்ம இராணுவத்தை கைப்பற்றி கொண்டு இருக்கிறார்கள் என்று. அடுத்தல ஹியூமானிட்டேரியன் சிட்டி பிறக்கிற முன்னாடியே இறந்து போச்சு. இப்படி தோல்விக்கு மேல் தோல்வி. இப்போது போராளிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, காசால இருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவம் எங்களுக்கு சொந்தம், சரண்டர் ஆனால் உயிர் பிழைப்பார்கள், சரண்டர் ஆகலைன்னா அவர்களுக்கு உயிர் இல்லை. இதை தினமும் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேலிய இராணுவத்தினரை கேப்டிவிட்டி is better and டெத்துங்கிறான். ஆனால் உனக்கு டெத்து தான் கிடைக்கும்னு இஸ்ரேலே அதை உறுதி செய்யுது. எவ்வளோ பெரிய அவமானமான தோல்வி பாருங்க. ஆனால் அங்கேயும் இங்கேயும் போக முடியாமல் அவன் சூசைடு பண்ணுறான். அவனுக்கு காசால நிற்கிறக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு ஒரு லட்சிய பிடிப்போ இந்த யுத்தத்தில் ஜெயிக்கணுங்கிறதோ ஜெயிக்க முடியுங்கிறதோ இல்லை. இலக்கற்ற ஒரு யுத்தம்னு சொல்கிறான். இங்கே அவர்களுடைய பெற்றோர்கள் கண்ணீரும் கம்பளையுமாக இருக்கிறார்கள். நேற்று வந்த 2 ஸ்டடி என்ன சொல்லுதுன்னா, இஸ்ரேலிய தளபதிகளால் ஹமாஸை வெற்றி கொள்வதில்லை, இஸ்ரேலை காப்பாற்றுறதில்லை, தங்களுடைய படைவீரர்களையே காப்பாற்ற முடியவில்லை. ஆகவே இது நம்மளுடைய தோல்வியின் மிகப்பெரிய அடையாளம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து தோல்வியை சந்தித்து கொண்டு இருக்கிறது. ஆனால் ஒரே விஷயம், அப்பாவிகளை மட்டும் அவர்களால் கொலை செய்ய முடிகிறது. இதுவரைக்கும் 58,700 பேரை ஷஹீதாக்கி விட்டார்கள். 1,40,000 பேரை காயமடைய செய்திருக்கிறார்கள். இருந்தாலும் போராளிகள் எங்கிருந்தோ உணவை பெறுகிறார்கள். நான் இடையில சொன்னால் நெட்சாரிம், இந்த ரஃபா, பிலாடெல்பியா, மார்கோன் காரிடர் இது வழியாக அவங்க அண்டர்நீத் உணவுப் பொருட்களை கொண்டு வந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ரஃபாக்கு கீழே இருக்கக்கூடிய சுரங்கப்பாதைக்கு பயந்தே அவன் புதிய ஹியூமானிட்டேரியன் சிஸ்டம் திட்டத்தை விட்டான் என்பதை உங்களுக்கு சொன்னேன். இணைந்திருங்கள். இதோடு இன்னொரு செய்தி என்ன வந்திருந்தா, சிரியாவில் ஒரு போர் நிறுத்தத்தை வந்துட்டுன்னு நேற்று நம்ம காணொலியில் சொன்னோம். அந்த போர் நிறுத்தத்தை பெடோயின்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நாட்டுப்புறத்தில் வாழக்கூடிய முஸ்லீம்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. அவர்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பது இன்றைய செய்தி. அவர்களுக்கு ஆதரவாக ஆயிரக்கணக்கான கிராமவாசிகள் போர்க்களத்தை நோக்கி வந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே சிரியானுடைய ஆர்மிக்கு மிகப்பெரியதொரு ஆபத்து இருக்கிறது. யார்? ஜுலானியினுடைய இராணுவத்துக்கு. அவர் இப்போது அமெரிக்காவை நீங்கள் இந்த கொண்டு வந்த போர் நிறுத்தத்தை உறுதி செய்யுங்கள், எங்களை காப்பாற்றுங்கள் என கேட்டுக்கொண்டு இருக்கிறார்.